om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிச்சு நீ எதிர்பார்த்ததையும் இந்த தேதியிலேயே உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக தான் இப்போது உன்கிட்ட வந்து முக்கியமான விஷயத்த பேச வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில நீ பிறந்ததிலிருந்து கடைசி வாழ காலம் வரைக்கும் எல்லாவற்றையும் நீ தனியாக எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்க. ஏன்னா யாரும் உனக்காக வந்து துணையா ஆதரவா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் நிற்கக்கூடிய ஆட்களாக இல்லை. அப்படி இருக்கும்போது இடையில் வந்தவர் போவரோடு சொல்வதை கேட்டு எல்லாம் நீ உன் வாழ்க்கை பயணத்துல கவலைப்படவே கூடாது. உன் வாழ்க்கையை முழுசா இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் சந்திக்கிற ஆளாக நீதானே இருக்கிறாய். அப்புறம் அடுத்தவங்க பேச்சுக்கும் அடுத்தவங்க செயலுக்கும் நீயே மரியாதை கொடுக்கணும். உனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு மற்றவர்கள் சொன்னாலும் அவர்கள் உன்னை அந்த அளவுக்கு தான் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நினைச்சிட்டு போய்கிட்டே இரு. அதை விட்டுட்டு அவங்க எப்படி அப்படி என்னை பார்த்து சொல்லலாம்னு யோசிக்க வேண்டாம். உனக்கு என்ன தெரியும் என்ன தெரியாதுன்றது உனக்கு தெரிஞ்சா போதும். அதை அடுத்தவங்க தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால உனக்கு எந்த லாபமும் இல்லை என் செல்வமே. அதே நேரத்துல எல்லாருமே எல்லாருமே இங்க முழுசா தெரிஞ்சுக்கிட்டவங்களாவோ புரிஞ்சுக்கிட்டவங்களாவோ இல்லை. அதை விட இன்னும் பல பேரு தான் எப்படிப்பட்டவன்னு தனக்கே தெரியாத ஆளாக, தன்னுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரியாத ஆளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் உன்னை பத்தி அடுத்தவங்க எப்படி முழுசா தெரிஞ்சுக்க முடியும்? யாரோ உன்னை மட்டம் தட்டி பேசுறாங்க குறை சொல்றாங்கன்றதுக்காக உன்னுடைய திறமைகள் ஒன்றும் அங்கு பொய்யாக போய்விடாது. உனக்கு என்ன தெரியும் என்ன தெரியாது, உன்னுடைய திறமை என்ன, உன்னால என்னெல்லாம் செய்ய முடியும், நீ என்ன செஞ்சு சாதிக்கிறதுக்கு திட்டம் போட்டு வச்சிருக்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும். உன்னுடனேயே பிறந்த உன்னுடைய திறமைகள் ஒருபோதும் குறைந்து போகாத அளவுக்கு உனக்கானது எல்லாவற்றையும் நிறைய நிறைவாக நான் கொடுத்து வச்சிருக்கேன். எப்போதும் அடுத்தவங்க கிட்ட எப்படி பேசணுன்றதுக்கு பயிற்சியும் ஆசைப்பட்டதை அடைவதற்கு முயற்சியும் நீ எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் அது உனக்கான வெற்றியை சீக்கிரமாக தராது. எப்போதும் எல்லார்கிட்டையும் எப்படி பேசணும் பழகணும், எந்த அளவுக்கு அவங்க கிட்ட நம்ம தூரமா இருக்கணும், எந்த அளவுக்கு உரிமையோட எடுத்துக்கணுன்றதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கோ. நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கான முயற்சிகளை செய்ய தயாராகி விட்டாய் தானே, அப்புறம் என்ன, நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. எதை செய்வதாக இருந்தாலும் துணிந்து தைரியமாக செய். இங்கு துணிந்தவனுக்கு மட்டும்தான் வாழ்க்கை. வாய்ப்புகளையும் பலத்தையும் நான் உனக்கு அள்ளித்தர்றேன். நீ துணிஞ்சு தைரியமா உன்னுடைய காரியங்களை மட்டும் செய்தால் போதும் என் செல்வமே. நீ முன்னேறி செல்லும் போது உன் காதுகளை கொஞ்சம் மூடிக்கிட்டாலே போதும். அப்படி இல்லைன்னா நீ முன்னேறது பிடிக்காம ஒவ்வொருத்தரும் உன் மேல போட்டி போட்டு பொறாமப்பட்டு வேணும்னே உன்னை வம்பிழுக்கும் விதமாக குறை சொல்லிக்கிட்டும் குற்றம் சொல்லிக்கிட்டும் உன்னை ஏச்சு பேத்து கொண்டும் இகழ்ச்சி புகழ்ச்சியை எல்லாம் கலந்து ஏதாவது ஒரு விதத்துல உன்னை சாய்க்கணும்னு நினைப்பாங்க. அதனால உன்னை நோக்கி வரும் எதிர்மறையான வார்த்தையோ நேர்மறையான வார்த்தையோ புகழ்ச்சி நிறைந்த வார்த்தைகளையோ எதையுமே கேட்டுக்காம நீ முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். நீ வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு நினைச்சினா போற வழியில உனக்கு இருக்கும் தடைகளை எல்லாம் தாண்டி போய்கிட்டே இரு. அதையும் மீறி தாண்டி போக முடியாட்டி தடைகளை உடைச்சிட்டாது போய்விடு என் செல்வமே.
நீ போரும் பாதையெல்லாம் உன் நம்பிக்கை விதையாக போட்டு வச்சினா நீ போய் சேர்ற இடம் நிச்சயம் வெற்றியாகத்தான் இருக்கும். ஆம், நம்பிக்கை எனும் விதை யார் போட்டாலும் அவங்களுக்கு வெற்றியை தான் நான் தருவேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அல்லவா? நீ ஒரு காரியத்தை ரொம்ப ஆசைப்பட்டு செய்யும் போது அது நடக்காமல் தடையோ தடங்கல்களோ வந்தா அதை தட்டி கழிக்காதே. தடைகள் வந்தால்தான் அதை தாண்டுவதற்கான வேகமும் தீவிரமும் உனக்குள் உண்டாகும் என்பதை புரிஞ்சுக்கோ. சாதாரணமா ஓட்ட பந்தயம் அப்படிங்கிற மாதிரி தடைகளை தாண்டும் பந்தயமும் போட்டியும் இருக்குதுன்னு உனக்கு தெரியும் தானே? அந்த தடை தாண்டும் போட்டியில வேகமா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு தடையா ஏதாவது ஒரு குச்சியை வைக்கும் போது அந்த தடையை தாண்டி வேகமா மேலே ஏறி குதிச்சு திரும்ப வேகமா ஓடுவாங்க. அப்படிதான் வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு தடையோ தடங்களோ வரும்போது நீ ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க முயற்சியை விட மிக அதிக முயற்சியை வேகமாக செஞ்சு சீக்கிரமாக முயற்சி செய்து வெற்றியை தொடணும்னு மனசுல நினைச்சுக்கோ என் செல்வமே. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உனக்கு அமைச்சு தர வேண்டியத பொறுப்பை உன் அப்பன் murugan நான் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அது எப்படி நடக்காம போகும்? நீ எந்த காலத்திலையும் எதுக்காகவும் தயங்கி நிற்க கூடாது. தயங்கி நிற்பவன் ஒருபோதும் தனக்கு தகுதியான இடத்திற்கு போய் சேருவதே இல்லை என்பதுதான் உண்மை. உனக்கான தகுதியான இடம் என்பது வெற்றியின் கயிறு தான். வெற்றி கோட்டை நீ நிச்சயமாக தொடப்போகிறாய். உனக்கு துணையா உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு உன் சொல்லில் காட்டுவதை காட்டிலும் உன் செயலில் காட்டுவதுதான் சிறந்தது. உன் செயல் மூலமாக நீ சிறப்பாக வேலை செஞ்சு வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என் செல்வமே. உன் செயல்கள் எப்போதுமே வெற்றியை நோக்கி போறதாக மட்டும்தான் இருக்கணும். எந்த முடிவு எனக்கு ஏற்றது என்பதை தீர்மானிப்பதில் ஒருத்தனுக்கு தடுமாற்றம் இல்லைனா மட்டும்தான் அவன் ஜெயிக்க முடியும். அதே போல நீயும் உனக்கான ஆசை என்ன, உனக்கான லட்சியம் என்ன, நீ எதை அடையிறதுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, எதை பெறுவதற்காக முயற்சி செய்கிறாய் என்பதில் தெளிவாக தீர்மானமாக இருந்தீனா அந்த தெளிவும் தீர்மானமுமே உனக்கான வெற்றிகளை நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்க்கும். அப்படிதான் இப்போது என் கரங்களை தட்ட உன் கரங்களிலேயே வெற்றியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அப்படியே ஒப்படைக்க போறேன். நீ அடைந்த தோல்விகளிலிருந்து இன்னுமே நீ எதையும் கத்துக்காம இருந்தினா அதுதான் மிகப்பெரிய தோல்வியா இருக்கும். ஆனா நீ உன் வாழ்க்கையில கற்றுக்கொண்ட தோல்வியிலிருந்து இப்போது வெற்றியை பெறுவதற்காக முழு மனசாக உழைக்க தயாராகி விட்டாய் தானே. இனிமே வெற்றி நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். உனக்கு வலி கொடுத்த உளிகளுக்கும் நன்றி சொல். அதாவது உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்து உளியாய் இருந்து உன்னை குத்தி குத்தி காயப்படுத்தின மனிதர்களுக்கும் ஒரு வகையில நன்றி சொல். ஏன்னா அவங்க உன் மனசை இப்படி நோகடிக்கலைன்னா, உன் மனசு வருத்தப்படும்படி காயப்படும்படி எதையும் பேசியிருக்கலைன்னா நீ வெறும் கல்லாகவே இருந்திருப்பாய். நீ கல்லாக இருந்தபோதே அவர்கள் உளியாக இருந்து உன்னை குத்தி காயப்படுத்தி உன் மனசுல தைரியத்தையும் வலியையும் வேதனையும் வைராகியத்தையும் கூட கொடுத்துட்டாங்க. ஆக மொத்தத்துல கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்குதானே.
இனிமே கஷ்டங்களை பார்த்து கலங்கி நிக்காத. கஷ்டங்களை மட்டும் நீ சந்திக்காம இருந்திருந்தீனா உனக்கு போராடும் எண்ணமே இல்லாம போயிருக்கும். இப்போது வாழ்க்கையில போராடி ஜெயிக்கணுன்ற வைராகியத்தோடு வாழ நினைக்கும் உன்னை நான் வாழ வைக்கிறேன். உன்னை நீ வீழ்த்த நினைப்பவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உன் மனசு சிதையும்படியும் உன் மனசு கஷ்டப்படும்படியும் பேசுவதுதான். அப்படி யாராவது உன் மனசு கஷ்டப்படும்படி பேசினா அதை பெருசா எடுத்துக்காதே என் செல்வமே. நீ மனசளவுல தெளிவான ஆளாக இரு. எந்த சூழலிலும் உன்னை யாராலும் வீழ்த்த முடியாத அளவுக்கு உனக்கு பாதுகாப்பு கவசமாக நானும் என்னுடைய வேலும் இருக்கோம். என் கரங்களால் இப்போது நானே ஆசீர்வதித்து உனக்கு அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் கூட கொடுத்துட்டேன். இனி எல்லாமே நல்லபடியாக நீ நினைச்சது போல கட நடக்கும். நீ ஆசைப்பட்டதும் உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும் என் செல்வமே. அதை விட்டுட்டு என் தலைவிதி என் வாழ்க்கை நினைச்சு நொந்துகிட்டே இருந்தினா, விதியை மட்டுமே நம்பிக்கிட்டு இருந்தினா உன் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது. தன்னம்பிக்கை துணையாக வைத்து கொண்டு வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வேலைகளை செய். நீ உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கும் போது அது சிறிதோ பெரிதோ எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், பிரச்சனைகளை சந்திக்கும் போது ஒருபோதும் பயப்படாம பிரச்சனை வரதான் செய்யும், வாழ்க்கைனா இன்பம் துன்பம் துயரம்லாம் வரதான் செய்யும்னு வருவதை ஏற்றுக்கொள்ள பழகிக்கோ. அப்போதுதான் உன்னுடைய பலம் அதிகமாகி பலவீனம் உன்னை விட்டு மறைஞ்சு போகும். தேவையில்லாத விஷயங்களுக்கு பயப்படுறதையும் கவலைப்படுறதையும் கலங்குறதையும் நிறுத்தினாலே உனக்குள்ள பயமும் தைரியமும் துணிவும் தானாகவே வந்துடும். உன் பலவீனங்களை எல்லாம் குறைச்சிக்கிட்டு உன்னுடைய பலத்தை பெருக்குவதற்கான வேலைகளை செய். வாழ்க்கையில ஒரே ஒரு முறை நீ கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு போராட கத்துக்கிட்டினா போதும். அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் நீ எல்லா விஷயங்களிலிருந்தும் மாறுபட்டு எல்லா விஷயத்தையும் எதிர்த்து நின்று உன் வாழ்க்கையில தைரியமா ஜெயிக்கக்கூடிய தைரியமும் துணிவும் போராட்ட குணமும் உனக்குள்ள வந்துடும் என் செல்வமே. ஒரே ஒரு முறை முதல்ல அந்த கஷ்டத்தை தாண்டி காலடி எடுத்து வைக்கிறது தான் பெரிய விஷயம். ஒரு அடி எடுத்து வச்சுட்டினா அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் தானா நடக்க ஆரம்பிச்சிரும். பயம் நிறைந்த எண்ணங்கள் இனி உனக்குள்ள இருக்கவே வேண்டாம். தைரியத்தோடும் துணிவோடும் வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னுக்கு வரப்பார்.